மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் பரபரப்பான மோதல் ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் விக்ரம் விசஸ் பார்வதிக்கான இன்னொரு விஷயம், நீங்க பண்ணது தப்பு சபரி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புன்றத தட்டி கேட்ட திவ்யாவை பார்க்க முடிஞ்சுச்சு. அது நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்தது. இதுல குறிப்பா ஒருத்தர் அடிபட்டு மெடிக்கல் ரூம் போயிருக்காங்க. அதை வந்து கலாச்சி சிரிக்கிற ஒரு எண்ணம் இருக்கு பாருங்களா, இதை விட ஒரு கேவலம் வேற எதுவுமே இல்லை. அந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணிட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ தயவு செய்து லைக் பண்ணிருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் மெடிக்கல் ரூம் போனாங்கல்ல பார்வதி, போகும்போது வெளியே உட்காந்துக்கிட்டு வரிசையா ஒரு கூட்டம். சபரி வந்து நான் பண்ணல, வேணுத்துக்கிட்டே தான் பண்ணன்றாரு. திவாகர் உன் தங்கச்சிக்கு இந்த மாதிரி அடிபட்டுச்சு, போயிட்டு ஏதாவது ஆறுதல் படத்துல இது பண்ணல, போய் ரீல்ஸ் பண்ணுங்க ரீல்ஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சாண்ட்ரா, சபரி, விக்கல்ஸ் விக்ரம், அதுக்கப்புறம் பிரஜன், திவாகர், இவங்கெல்லாம் மொத்தமா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. திவாகரும் அதுல இருக்காரு. அது எப்படி சிரிக்க வருது? ஒருத்தரோட ஹெல்த் வந்து அடிபட்டு போயிட்டு இருக்கிறது, அதை நக்கல் பண்ணி சிரிக்க வர்றது உங்களுக்கு எப்படி? எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியரா இருக்கு, ரொம்ப சீப்பா இருந்தது மக்களே என்னை பொறுத்த வரையும். அடிபட்டு போயிருக்காங்கன்னா அது கொஞ்சமாவது வேல்யூ பண்ணுங்க. ஹெல்த்தை வச்சோ உடல் நலத்தை வச்சோ நீங்க சிரிக்கிறீங்கன்னா ஒஸ்ட் உங்களை மாதிரி வேற யாருமே கிடையாது அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்றேன். அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏற்கனவே விஜிஎஸ் போன சீசன்ல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், ஹெல்த்தை வச்சு யாருமே இந்த மாதிரி பேசாதீங்க, இதெல்லாம் சொல்லாதீங்கன்ட்டு. அந்த ஒரு பேசிக் கூட புரியாம இப்படிலாம் பண்றது வெரி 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 ஒஸ்ட். அதுவும் சபரி அது தப்பு பண்ணிட்டமேன்னு ஃபீல் கூட பண்ணல ஒரு இடத்துல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இன்டென்ஷனாவோ அன்இன்டென்ஷனோ நடந்ததுக்கு அது பேசிக் ஒரு சாரியாவது சொல்லியிருக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு எனக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்வதி வேற அந்த டாஸ்க் வரதுக்கு முன்னாடி நீங்க எங்களை பண்றீங்களாடா, நானும் வந்து உன்னை பண்றேன் வாரா இருடா வரேன் அப்படின்ற மாதிரி ரிவெஞ்ச் மோடுன்ற எடுக்கிறதுக்காக பல விஷயங்கள் பண்றாங்க. ஓகே, இந்த டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சு, சபரி தான் வின்னரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பார்வதி வந்து கேமரா முன்னாடி போய் எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி கதறி கதறி அழுகுற தருணங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. பாவம் அந்த கண்ணு வந்து உப்பிக்கினே போகுது, உப்பிக்கினே பெருசாகி போகும்போது பார்க்க முடியல. நமக்கே இப்படி இருக்கும்போது வலிய வேதனைக்கு வேதனை அதை அனுபவிக்கிறவங்களுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. Feeling very sad for Paru. But இன்னொரு பாராட்டுகளும் கொடுத்துடலாம் பார்வதிக்கு. அந்த வலியிலையும் வேதனையிலையும் அந்த ரெண்டு ரவுண்டு வந்து ஆடுற அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை பாராட்டுறேன். அந்த அந்த ஆடுனதுக்காக அதை பாராட்டுறேன். ஸோ நல்லது பண்ணால் பாராட்டி ஆகணும். அந்த ரெண்டு ரவுண்டு வந்து பார்வதி ஆடினது ஓகே, பட் விதிமுறைகளை அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் திவ்யா இன்னைக்கு அழகா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. போன அந்த டாஸ்க்லயும் சரி அழகான ஸ்கோர். இதுல ஒரு விஷயத்த வந்து கேட்கறாங்க, பார்வதி கிட்ட போயிட்டு பெட்ரூம்ல அட்ரஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கு தப்பா தெரியுது அப்படின்றத திவ்யா திவ்யா வந்து பார்வதி கிட்ட சொல்லிட்டு இங்க டைரக்டா உங்ககிட்ட மட்டும் அட்ரஸ் பண்ணா எனக்கு தப்பா போயிடும், ஒட்டுமொத்த முன்னாடி வந்து அட்ரஸ் பண்றேன்ற மாதிரி எல்லார் முன்னாடியும் வந்து அட்ரஸ் பண்ணிட்டாங்க. லிவிங் ஏரியா முன்னாடி வந்துட்டு எல்லாருமே அந்த மெயின் டோர் பக்கத்துல வந்து சபரி உங்ககிட்ட இல்ல எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், ஒரு பக்கம் டாஸ்க்கு டாஸ்கா பார்க்கணுன்றதை சொல்றீங்க, அதுல டாஸ்க் இருக்குது ஓகே, ஆனா அந்த தள்ளி விடுறதை மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம். இதுல அவ டிஸ்குவாலிஃபைடு ஆயிரம் பர்சன்டேஜ் பார்வதி மேல தப்பு இருக்கு, நான் அதை நியாயப்படுத்தல, ஆயிரம் சதவீதம் பார்வதி மேல தப்பு இருக்கு. ஆனா நீங்க தள்ளி விட வேண்டாம், அதை மட்டும் அதை இது அவாய்ட் பண்ணிருக்கலாம். அது யாருக்காவது ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது இது பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒரு சூப்பரான பாயிண்ட், நானும் அதான் சொல்றேன். அது தள்ளி விடாம இருந்திருக்கலாம். பேசாம என்ன பண்ணிருக்கலாம், சபரி ஜட்ஜஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம். எங்க தள்ளி விடுறாங்க, வின்னர் அவங்க தானே அனௌன்ஸ் பண்றாங்க, ரூல் பிரேக்குன்னும் போது ஸோ அவங்க கிட்ட சொல்லியிருந்தாவே அவங்களே முடிவு பண்ணியிருப்பாங்க. நீங்க டிஸ்டர்பே பண்ணாம அப்படியே விட்டுருந்தா கூட சபரி தான் வின்னர் அப்படின்ற மாதிரி போய் இருந்திருக்கும். அதை தள்ளி விட்டுருக்க வேணான்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தது. இன்னொரு பக்கம் பார்வதி எலிமினேட்டட் டிஸ்குவாலிஃபைனா கேமுக்குள்ளே வரக்கூடாது, யார் வர சொன்னா அங்கேயே முடிஞ்சு போச்சு பார்வதியோட தரப்பு. ஓகேவா? இதுல சில பேர் ஒரு கம்பாரிசன் எடுத்துட்டு வரீங்க, அவங்க இதை மட்டும் கேட்கல, சபரியை மட்டும் கேட்கல, பார்வதியை மட்டும் கேட்டாங்கன்னு. ஒரு ரெண்டாவது ரவுண்டு சபரியும் தான் ரூல் பிரேக் பண்ணார் ரெண்டு வாட்டி, பார்வதியும் ரெண்டு வாட்டி பண்ணாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு சான்ஸ் கொடுத்துட்டாங்களே. மூணாவது வாட்டி பார்வதி தானே அதை மீறி போனாங்க நிறைய வாட்டி. தொடர்ந்து சொல்ல சொல்ல ஜட்ஜஸ் சொல்லும் போது கேட்காம பண்ணது பார்வதி தான். ஸோ அதுல ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் சான்ஸ் தான் கொடுத்துருக்காங்கன்றதான் நான் சொல்லுவேனே தவிர்த்து அதுல ஃபேர் காலா தான் இருந்துச்சு. தேர்ட் ரவுண்ட் எல்லாருக்கும் காமனான கிரவுண்டு, அதுல மிஸ் ஆகி பார்வதி விட்டது அவங்களோட தப்பு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, விக்ரம் வந்து சொல்றாரு இது ஐடியாலஜிங்க, அதை வந்து நம்ம இதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண முடியாதுங்கன்ற மாதிரி. திவ்யா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு பா இவரு இதை வந்து சொல்றாரு, இல்லைங்க என்னோட கன்சர்ன் நான் சொல்றதை புரிஞ்சுக்கன்ற மாதிரி கரெக்டான பாயிண்ட் தான் திவ்யா அந்த இடத்துல பேசிட்டு இருந்தாங்க. அதை பத்தி யாருமே இந்த வீட்டுல அட்ரஸ் பண்ணல. ஆனா அந்த பொண்ணு வந்து அட்ரஸ் பண்ண தருணம் செமையா இருந்துச்சு. அதை எடுத்து அதை சொல்லியாச்சா, உடனே இதை சொன்ன உடனே பார்வதி வந்துட்டாங்க. ஆஹா கரெக்டான பாயிண்ட்ல திவ்யா பேசுனதுன்னு வந்து நீ டிஃபென்ஸ் பண்ணது என்ன புல்டோசர் வச்சு மோதி அது மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு நீ பண்ண அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் நான் டிஸ்குவாலிஃபைடு தான் அப்படின்ற மாதிரி. அப்ப ஏன் நீ வந்த, சபரி கேட்கறான் டிஸ்குவாலிஃபைடு எதுக்கு வந்த அப்படின்னும் போது, இல்லடா பார்ட் ஆஃப் the டிஃபென்ஸ்ரா, அந்த இதுல டிஃபென்ஸுக்காக இதெல்லாம் வந்தேன், ஹவுஸ் மேட்ச் இந்த மாதிரி டிஸ்கஷன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இதுல நான் முன்னாடி வந்தேன் என்ன அது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. பார்ட் ஆஃப் the டிஃபென்ஸ்னா நீ கேம்ல இருக்கும்போது தான் டிஃபென்ஸ் பண்ணணும், கேமை விட்டு தோத்ததுக்கு அப்புறம் டிஃபென்ஸ் எல்லாம் உள்ளவே வரக்கூடாது. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, மேபி டிஸ்குவாலிஃபை ஐ மீன் ரூலை பிரேக் பண்ணா திரும்ப ரீப்ளே பண்ணலான்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. அது எப்படி நீ வாலண்டரியா எல்லா வாட்டியும் தொடர்ந்து ரூலை பிரேக் பண்ணிட்டே இருப்பீங்க, எல்லா வாட்டியும் திரும்ப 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 ரவுண்டை வச்சுட்டே இருப்பாங்களா? அதுவும் அன்ஃபேர், டோட்டலி அன்ஃபேர். எப்படி மக்களே அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்களேன். நீங்க ஒரு வாட்டி டிஸ்குவாலி தப்பு பண்ணிட்டீங்க, அதுக்கு தான் ரெண்டாவது வாட்டி திரும்ப ஒரு ரூலை போடுறாங்க, அதுலயும் நீங்க வேண்டுட்டே தப்பு பண்ணிட்டு திரும்ப மேட்ச் வைங்க மேட்ச் வைங்கன்னா அது எண்ட் இல்லாம போயிட்டு இருக்கும். ஆக்சுவலா ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா, தெலுங்குலலாம் நீங்க ரூலை பிரேக் பண்ணிட்டீங்க, கேப்டன் சொல்றதுதான் ரூல், ஒரு இடத்துல நீங்க ரூலை மீறிட்டீங்கன்னாவே டிஸ்குவாலிஃபை தான், அங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி வச்சாதான் அவங்க திருந்துவாங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்து என்ன சொன்னாங்க, நீ மீண்டும் மீண்டும் வந்து என்ன பண்ணும்போது எனக்கு ட்ரிகர் ஆகும்ல பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனாலும் ட்ரிகர் சபரி ட்ரிகர் ஆகலாம், ட்ரிகர் ஆனாலும் நீங்க அதை எப்படி டீல் பண்றீங்கன்னு இருக்குது, அதுக்கு நீங்க தள்ளி விட்டுட்டே இருப்பீங்களா அப்படின்ற எனக்கு கேள்வி இருந்தது. பார்வதி ட்ரிகர் பண்றாங்க தான், அதுக்கு நீங்க போய் தள்ளி விட முடியுமா அப்படின்றதான் கேள்வி. அதை நீங்க இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்கலான்றது என்னோட கருத்து, என்னோட point of view, personal point of view. Okay, அப்ப வந்து சொல்றாங்க, நீ பண்ணது டூ டூ மச், நீ தள்ளி விட்டது, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னா மாதிரி. நான் டிஸ்குவாலிஃபை ஆயிட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ணுவேன், டிஸ்குவாலிஃபை ஆயிட்டா டிஸ்ட்ராக்டும் வரக்கூடாது, எதுவுமே வரக்கூடாது பார்வதி. இதை வேற ஜஸ்டிஃபை பண்ண வேற ட்ரை பண்றாங்க, அதுல ஒத்துக்கிறாங்க, ஆனாலும் ட்ரை பண்றாங்க. அதுதான் ஒஸ்டா இருந்தது. நீ பண்ணது டூ மச் அப்படின்னும் போது நீ பண்ணது அதோட டூ டூ மச் பார்வதி அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இதுக்கு நடுவுல கமருதீன் வந்து என்ன பண்ணிட்டாரு, இல்லடா நீ போய் காலை வச்சு மெரிச்சடா இதெல்லாம் பண்ணேன்னு பார்வதிக்காக சப்போர்ட் வந்துட்டு பேச வராரு. பக்கத்திலேயே வந்து விக்ரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, நீ எதுக்கு விக்ரம் வந்த அப்படின்னா மாதிரி. இதே பார்வதி கமருதீன் வந்து பேசுறாரு, அதை கேட்கல, ஆனா விக்ரம மட்டும் கேட்கறாங்க. நியாயம்ன்றது ஒரு பக்கம் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா இருக்கணும். கமருதீன் நீ எதுக்கு வந்தேன்னு கேட்க மாட்டாங்க, ஏன்னா கமருதீனுக்கான சப்போர்ட். விக்ரம் நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க, அதுக்கே இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா அவன் ஷூலாம் மிதிச்சான் அப்படின்னா மாதிரி சொன்னோடனே விக்ரம் நீ எதுக்கு நடுவுல வரப்ப எதுக்கு நீ வந்து பேசுற அப்படின்னும் போது அப்ப விக்ரம் ஒரே பாயிண்ட்ல அடிச்சான். இப்ப சா கமருதீன் எதுக்கு நடுவுல வந்திருக்கான், அவன் எதுக்கு வந்து பேசிட்டு இருக்கான், அப்ப அது மட்டும் சரியா அப்படின்ற ஒரு பாயிண்ட் வச்சான் பாருங்க. கரெக்டான பாயிண்ட் தானே. அப்ப நடுவுல வந்து அவன் கம்முன்னு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கான், பேசக்கூட இல்ல. கமருதீன் வந்து நடுவுல பேசக்கூட செய்யறாரு, அதுக்கு வந்து கேட்க மாட்டாங்க. ஆனா விக்ரம் வந்தது மட்டும் கேட்கறாங்க. என்ன நியாயம் இதுன்றது எனக்கு புரியல. விக்ரம் உங்களுக்கு கமருதீன் உங்களுக்காக வந்து பேசும்போது விக்ரம் சபரிக்காம வந்து பேசுறதுல தப்பு இல்லையே அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. ஓகே, நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஸ்டார்டிங்ல இருந்து ரொம்ப ஓவரா போட்டுறீங்களே விக்ரம் அப்படின்ற மாதிரி. இது கேம் பாரு, கேம்ல தான் நான் பேசுறேன், நான் பர்சனலா பேசின போது நடு நடுவில் வரல, இது கேம் நான் பார்த்தேன், கேம்ல நடந்ததை வந்து நான் சொல்ல வரேன் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கோன்ற மாதிரி கரெக்டான ஒரு பதிலை கொடுக்குறாரு. ஓகே, உடனே என்ன பண்ணிட்டாங்க, நீ வந்து நடுநிலையா, நீ ஃபேர் இல்லை கீர் இல்லைன்ற மாதிரி இவங்க பேச உடனே சொல்லிட்டாரு, நான் திவ்யாவுக்கும் டிஸ்குவாலிஃபை தான் சொன்னேன், கரெக்டா கேளு கமருதீன் போது கமருதீன் அக்செப்ட் பண்ணிட்டான். ஆமா திவ்யாவுக்கும் டிஸ்குவாலிஃபை தான் அவங்க சொன்னாங்க, கரெக்டா தான் சொன்னாங்க, அவன் நடுநிலையா தான் இருந்தான் அப்படின்ற மாதிரி கமருதீனும் விக்ரம்க்கு ஆர்வா பேசும்போது நடுவுல இதுதான் உங்க கேவலமான கேம் பிளேவா, நீ இதுதான் நடுநிலையான்ற மாதிரி அந்த ப்ரோமோ பார்த்தோம்ல, அந்த ப்ரோமோல இருக்கிற எல்லா டைலாகுமே பார்வதி பேசுறாங்க. நான் நடுநிலையா இப்ப கூட நடுநிலையா தான் பாரு இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் காமெடின்ற பேர்ல பண்றேன், நீ சீரியஸா எவ்வளவு மோசமா பண்ற தெரியுமா அப்படின்ற மாதிரி பார்வதி போடுற கவுண்டருக்கு எல்லாமே கரெக்டான பதிலடிகள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு விக்ரம். பட் அவரு இதுதான் விக்ரமோட உண்மையான முகம், இதுதான், அதை வெளியே கொண்டு வந்துட்டாங்க பார்வதின்ற ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு கொடுத்தாலுமே இந்த இடத்துல விக்ரம் மேல தப்பு இல்லை, அந்த இடத்துல ஜட்ஜ்மெண்ட்டுமே பார்வதி மேல தப்பு வச்சுக்கிட்டு அடுத்தவங்க மேல தப்பு போட முடியாதுன்றதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, இந்த சண்டை நடந்துட்டு எல்லாரும் பிரிஞ்சு போயாச்சு. அதுக்கப்புறம் திவ்யா வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு நீ ப இந்த ஒரு டாஸ்க்ல இந்த டாஸ்கை டாஸ்கா பார்க்கணுன்றது, ஆனா அவர் தள்ளி இருக்க வேண்டான்றது அவர்கிட்டயும் அட்ரஸ் பண்ணிட்டேன், நீ அதை பார்த்து புரிஞ்சுக்கணும், நீ போயிருக்க கூடாதுல ரிட்டனு ரிட்டன் நீ ஏன் போன அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க அந்த இடத்துலயுமே. அது பார்வதியோட தப்பு தான், அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கோன்ட்டு. இன்னொரு பக்கம் சபரிக்கிட்டையுமே போயிட்டு சொல்லிட்டாங்க, நான் அந்த கேமை வந்து உஷாரா இருந்துக்கணும், இப்ப நீ கேம்ல இப்படிதான் இருக்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி கேம் பிளே பண்ணிருக்கணும், தள்ளி வந்திருக்கணும், அது நானும் பார்த்துட்டு தான் விளையாடுறேன்ற மாதிரி திவ்யா அழகா விளையாட்டாங்க. இதுல சபரிக்கும் இன்னொரு பக்கம் இவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, ஸ்கோர் பண்ணது மெஜாரிட்டி திவ்யா தான். ஏன்னா ரூல்ஸை ரூல்ஸ் படி ஃபாலோ பண்ணதா இருக்கட்டும், அவங்க வந்து பல விஷயங்கள் அவங்களுக்கு சொன்ன முரண்பாடு தப்புன்னு தோணதை வந்து அட்ரஸ் பண்ணதா இருக்கட்டும், அது ரெண்டு தரப்புக்கிட்டையும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி பயங்கரமா பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்வதியை பார்க்கும்போது நமக்கும் பரிதாபமா தான் இருக்கு அந்த கண்ணை பார்க்கும்போது. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும் மக்களே, அதை மட்டும் மறந்துடாதீங்க. Bye guys.